ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர சனி நிவர்த்தி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை 4/11/2024 6/3/2024 வரலும் உண்டான நாட்களில் சனி பகவான் கும்பராசியில் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் என்று சொன்னாலே எல்லாருக்கும் அவர் கர்ம காரகன், ஆயுள் காரகன், உடல்நிலையை பாதிக்கக்கூடியவர், வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அதாவது துலாத்தில் உச்சம் பெறுறதுனால எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு அதாவது நன்மைக்கு உண்டானதை நன்மையாகவும் தீமைக்கு உண்டானதை தீமையாகவும் கொடுக்கக்கூடியவர். சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் அந்த சனி என்ற கோள் ஒரு இருட்டான கோள். அதனால் சூரியனுக்கு சமசப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அவருடைய ராசிகள் வருது. 6, 7 மறைந்த இடமும் 7ஆம் இடமான எதிரான 180 டிகிரியிலையும் சூரியனுக்கு உண்டான சிம்மத்திலிருந்து வரக்கூடியதுனால மகரம் கும்பம் அவருடைய ராசியாகும். மேஷத்தில் சூரியன் எந்த இடத்தில் உச்சம் பெறுகிறாரோ அதில் நீச்சமாகவும், சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சனி அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். வாழ்நாளில் இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய, கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்தாலே வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கே 2.5 வருஷம் ஆகும். இந்த காலகட்டத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக ஒரு வக்கரகதியில் இருந்துட்டார். அவர் 3-4 மாதமாக வக்கரகதியில் இருந்துட்டார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வக்கர நிவர்த்தி காலத்தில் பார்த்தாலேயானால் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். வக்கர நிவர்த்தியில் சதய நட்சத்திரத்தில் வந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் 2026 3ஆம் மாதம் 6ஆம் தேதி வரலும் பார்த்தேன்னா, அதாவது மார்ச் 6ஆம் தேதி வரலும் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்தில் இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டமான இந்த 2024 நவம்பர்லேருந்து மார்ச் 2024 வரலும் பார்த்தாலேயானால் சனி பகவான் மாற்றத்தில், அதாவது கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் குருவின் மாற்றங்களும் அதை தவிர ராகுவின் மாற்றமும் நடைபெறுகிறது.
ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 2025 4ஆம் மாதத்தில் மாறுறார், ஏப்ரல். மே மாதத்தில், மே 2025 குரு பகவான் மாறுறார். அதனால் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளையும் வைத்து சனி பகவானுடைய கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இது வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியை வைத்து இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தாலேயானால் சனி பகவான் அப்படின்றவர் ஆயுள் காரகன், கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவா. எதை விதைத்தாயோ அது உங்களுக்கு வந்தே தீரும், அந்த மாதிரியான விஷயம். அதாவது எதை what you sow you will reap, அதாவது எதை விதைத்தாயோ அது வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி தவறான விஷயங்கள் விதைத்தால் அதற்குண்டான பலனும், சரியான விஷயங்களை விதைத்தால் அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வந்து சேரும். அதை போல் வந்து உங்களுடைய கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு அதிபதி, உங்களுடைய தொழில், ஜீவனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்திற்கும் அதிபதி காலபுருஷ தத்துவத்தின் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 10, 11 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதாவது மகர கும்பம்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு. அதனால் உங்களுடைய தொழிலும் தொழிலின் மூலியமாக அடையக்கூடிய லாபத்தையும் குறிக்கக்கூடியது. தொழிலில் மாற்ற ஏற்றங்கள் இறக்கங்கள் வரக்கூடியதை சொல்லக்கூடியது. பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ வரக்கூடிய காலகட்டமாகவே வரும். பொதுவாக இந்த ஏழரை சனி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பயம் இருக்கும். ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்துருமோ அப்படின்னு. யார் ஒருவர் நேர்மையான வகையில் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய விஷயத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுப்பதில்லை. சரி, இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் பெரிய கேடு விளைவிப்பார். இதன் மூலியமாக உடல் நலத்தில் கேடு விளைவிக்கிறதுனால ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள், நோய் நொடிகளில் ஆழ்த்துவார். அதை தவிர வண்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவார். அது தவிர பார்த்தாலேயானால் தேவையற்ற பதார்த்தங்கள், தேவையற்ற இந்த இது ஆல்கஹால் கன்சம்ஷன், அதை தவிர வந்து தேவையற்ற போதைப் பொருட்களுக்கு ஆளாவது, அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார். அது தவிர வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுப்பார், உடல் உழைப்பை அதிகமாக கொடுப்பார். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சனியின் வேலையின் மூலியமாக மென்டல் டிப்ரெஷன் வரும், சைக்கலாஜிக்கல் டிசார்டர்ஸ் வரும். ஒரு மனநிலை சரியாக இருக்கக்கூடியதாக இருக்காது. ஏன்னா தோல்விகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாகவும் காமாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுவீங்க, அவமானப்படுவீங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். சரி, இந்த சனி பகவான் யார் யாருக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழரை சனி நடக்கிறவா, அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுதும், அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கும்போதும் அது ஜென்ம சனின்னு சொல்லக்கூடியது. அந்த ஜென்ம சனின்றது கும்ப ராசிக்காரர்களுக்கு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பாத சனி, அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார். அதாவது தேவையற்ற செலவுகள், உடல் நலத்தில் பின்னடைவு, அது தவிர உங்களுடைய பேச்சில் பிரச்சனைகள், இது குடும்பத்தில் பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். சரி, சனி இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயமும் நடக்காதா அப்படின்னு கேட்டோம்னா, சனி இருப்பதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும். எந்த ஒருத்தரும் நேர்மையாகவும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக தனக்கென்று லாபத்தை எதிர்பார்க்காதவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் சனி பகவான் எப்பொழுதுமே சனி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருப்பவர்கள் தான் ஒரு ரெவல்யூஷனரி லீடராக வர முடியும். அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் பார்க்கும்பொழுது சனி ஆட்சியோ உச்சமோ இருந்து அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியனுடைய சிம்மமும் சூரியனும் நல்ல சுபத்தோடு இருந்தாரேயானால் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்டாயமோ மாற்றங்களோ வரும். சனி பகவானின் தசையில தான் பொதுவாகவே எல்லாருமே ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். சனி பகவானோ அல்லது ராகு பகவானோ இருக்கும் பொழுது தான். அதனால் சனி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினச்சாருன்னா யாருக்காக இருந்தாலும் அவரை கொடுக்கும் பொழுது யாராலையும் தடுக்க முடியாது, எந்த கிரகங்களாலும் தடுக்கவும் முடியாது. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய உன்னதமான எல்லாவற்றையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஆனால் நேர்மையும் நியாயமும் தர்மமும் இது எல்லாத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அது தானாகவே கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும். சரி, இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவான் அதாவது அஷ்டமத்து சனி இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனி இருந்தாலும் உடல் நலத்தை கெடுப்பார், வண்டி வாகனங்களில் ஆக்சிடென்ட்டை உருவாக்குவார், அதனால் மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவார், திருட்டுத்தனமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவார், திருட்டுத்தனமான விஷயங்களில் உங்களுக்கு பொருள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுத்து அதில் மாட்ட வைப்பார், அதாவது ஜெயில் அந்த மாதிரியான சிறைவாசம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு செய்வார். உடல் நலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு இந்த அஷ்டமத்து சனி அர்த்த அஷ்டம சனியில். சரி, இந்த சனி பகவான் இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் என்ன என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, முதல் பரிகாரம்னு சொல்லக்கூடியது சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம். சனி பகவானின் காயத்ரி மந்திரம் நான் என்னுடைய இந்த வீடியோலேயே நடுவில் கிளிப்பிங் மாதிரி போடுறேன், பார்த்துக்கோங்க. அவருக்கு 2 காயத்ரி மந்திரம் சொல்கிறா. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்னு ஒரு காயத்ரி மந்திரமும், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்னு இன்னொரு காயத்ரி மந்திரமும் ரெண்டும் சொல்கிறா. இந்த காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒன்று, சனி காயத்ரியில் ஏதாவது ஒன்று ஒரு நாளைக்கு 8 முறை ஜபிச்சு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து அதாவது முடிந்த அளவுக்கு விலகக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இப்போ சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து வேறு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால், அருகில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கோ பிராமணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வேஷ்டி துண்டு, அதாவது துண்டுன்றது வஸ்திரம், அதாவது வேஷ்டி உத்திரியம், அதாவது 9 இன்ச்சு வேஷ்டியோ 10 6 வேஷ்டியோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும். எண்ணெய், நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் வந்து கோவிலில் வந்து விளக்கேற்றுறதுக்கு கொடுக்கறது மூலியமாகும். ஒரு பாத்திரத்தில், அதாவது புதிய பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு நல்லெண்ணெயை போட்டு, அதாவது செக்கெண்ணெயை போட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும். கீழ்த்தட்டு மக்கள், அதாவது இந்த தூய்மை பணி செய்கிறவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாகவும், இதை தவிர பார்த்தாலேனால் கருப்பு கொடை தானம் செய்கிறதன் மூலியமாக, அதை தவிர தடி தானம் செய்கிறதன் மூலியமாக, தடின்னா அந்த வயசானவங்க ஊனின்னு போகக்கூடிய தடி தானம் செய்கிறதன் மூலியமாகவும் சனி பகவானுக்கு ஏற்ற பரிகாரமாக சொல்லப்படுறது. அதை தவிர எள்ளு உருண்டை தானம் செய்கிறது, காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, அதை தவிர எள்ளு விஷயமான எண்ணெய் எடுத்து அது தானம் கொடுக்கறது. அதை தவிர பார்த்தாலேனால் இந்த சனி பகவானுக்கு இரும்பு மிகவும் முக்கியமானது. அதனால் இந்த உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு இரும்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய பிரீத்தியாக சொல்லப்படுறது. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த ஒரு 1.25 வருஷம், அதாவது 488 நாள் எப்படி இருக்குது அப்படின்றதை இந்த குரு பெயர்ச்சியையும் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியையும் வைத்து எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனின் பெயர், இதை மட்டும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். முதல்ல அதை அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். சந்தி தான் வந்து முக்கால்வாசி பேர் என்கிட்ட வர்றவாள்லாம் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாள். புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதமாக இருக்கும்னு நினச்சின்னு மிதுனத்திலேயே வந்து ஒரு 50-55 வயசு வரலாம் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். ஆனால் அவள் 4ஆம் பாதமாக இருப்பாள். அதே மாதிரி மிருகசீரிஷம்னு சொல்லுவாள். மிருகசீரிஷம் வந்து ரிஷப ராசிலையும் இருக்குது, மிதுன ராசிலையும் இருக்குது. அவளுடைய டிகிரி என்ன டிகிரியில் இருக்குது, பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய கோல்சார பிரகாரம் என்னென்ன இது நடக்கிறது, தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சு அவருடைய கோல்சாரத்தையும் வச்சு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்ர நிவர்த்தி 2024 எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் சனி வக்ர நிவர்த்தி அடையிறது பெரிய விசேஷம். இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு 10 வருஷமாக எல்லா இடத்துலையும் பிரச்சனை. உடல் நலத்தில் பிரச்சனை, பண வரவில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வேலை மாற்றத்தில் பிரச்சனை, வெளிநாடு போகணுன்னு இருந்தால் அதில் தடங்கள், எந்த ஒரு முயற்சியிலையும் பெரிய தடங்கள். இது எல்லாமே இப்போ வரக்கூடிய வக்ர நிவர்த்தியில் நிச்சயமான ஒரு மாற்றங்கள் ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம். இவ்வளோ நாளாக வக்கரத்தில் இருந்ததுனால உங்களுக்கு பண வரவுக்கு பஞ்சமாக இருக்கும். பணம் வந்ததுனாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்ததுனாலும் பேச்சில் பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து உங்களுடைய ஆஃபீஸில் பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் போய் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்படும். முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக எல்லா விதமான ஏற்றத்தையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து பார்த்தோம்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதாவது அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள், இது ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர வந்து தங்க வியாபாரம் செய்கிறவங்க, தங்க நகாசு வேலைகள் செய்யக்கூடிய ஆசாரிகள், அதை தவிர கோவில் திருப்பணிகள் செய்கிறவங்க, மடம் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க, இதை தவிர வந்து ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகள், அவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மடாதிபதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது பெரிய விசேஷம். எதவிர பார்த்தாலேயானால் அவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா அது வந்து தவிர்க்க முடியாது. ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இது வந்து சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையே வந்து அவர் பார்க்கறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு அந்த அளவுக்கு உச்சிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அதாவது ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தை சனி பகவான் பார்க்குறார். சனி பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கறது அப்படின்னும் போது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு வரும். இருந்தாலும் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ற வாழ்க்கை, அதுவும் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருக்கிற வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் மாஸ்டர்ஸ் டிகிரி போகக்கூடிய, அதாவது அக்கௌண்ட்ஸ் சைடு இல்லைன்னா MBA இந்த மாதிரி பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதை தவிர வந்து இந்த அதாவது தங்க வியாபாரங்கள், அதாவது இந்த கோல்டு இது ட்ரேடிங், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சின்னு இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதற்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் யூனிவர்சிட்டியை விட அதற்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ராசிக்கு 12ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறார். அதனால் உங்களுடைய உடல் உழைப்பு அதிகமாகும், தூக்கமின்மை கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி சார், இது எல்லாமே வந்து இந்த 1.5 வருஷமும் அப்படியே இருக்குமானா இதற்கு மேலாகவும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனும் சமசப்தமத்தில் வர்றார். அதாவது குரு பகவான் 7ஆம் இடத்துல வர்றதும், அது தவிர வந்து ராகுவும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல வர்றார். 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குருவும் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் வருது. அதாவது குரு மே மாதம் 2025 பெயர்றார். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பும், நினைத்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றிகரமாக வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு அதாவது 3ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால சனி பகவானையும் பார்க்குறார், குரு பகவான் ராகு பகவானையும் பார்க்குறார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷங்களும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பண வரவு, பொருள் வரவு வரும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு, சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, சொத்து தகராறு ஏதாவது இருந்ததுன்னா இப்போ வந்து எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது. அபரிமிதமான முயற்சிகளை எடுப்பீங்க. எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இப்போ வருது. இவ்வளவு நாளாக வந்து நீங்கள் என்ன முயற்சி இருந்தாலும் தடங்கள் வந்துட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நிச்சயமான வெற்றி. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லா விதமான இழந்த செல்வங்கள் அத்தனையும் இந்த 10 வருஷமாக நடந்த ஒரு நெகட்டிவ் திங்ஸ் எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தில் ஏற்றத்தில் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால சற்று தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய, மேலும் மேலும் நன்மைகள் பெருகக்கூடிய காலமாக 2026 வரலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த திருச்சிக்கு பக்கத்தில் உத்தமர் கோவில் போயிட்டு வாங்க. அங்கே வந்து பிச்சாண்டியார் அப்படின்னு சிவன் இருக்கார்.
அங்கே சப்த குருக்கள் ஒரே இதில் இருக்கிறதுனால அவர்களை சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தி ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. சனி பகவான் மூலியமாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் வர இருந்தாலும் அது நிச்சயமாக விலகிச் செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும்.